எல்லா பொண்ணுங்களுக்கும் ஒரு ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க, ஒரு பெரிய ஸ்ட்ரகிள் இருக்கும், எப்படியும் இல்லாமல் இருக்காது. அந்த ஸ்ட்ரகிளை நானும் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். ஆனாலும் கிளைண்ட் வந்து சாட்டிஸ்ஃபை ஆகி ஒரு தடவை எங்களுக்கு வந்து கோல்டு ப்ரெசென்ட் பண்ணாங்க அந்த ஸ்பாட்ல. அதர்வைஸ் நமக்கு இன்டேக்கு எடுத்துக்கணும். அதுல ரொம்ப முக்கியமானது தண்ணி தான். கிரெடிட்ஸ் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த பெயின், அந்த டே ஃபுல்லா நாங்கள் சாப்பிட்ருக்க மாட்டோம், தூங்கியிருக்க மாட்டோம். ஸோ அவங்க கொடுப்பாங்க. ஒரு ஒரு சில பேர் வந்து தண்ணி குடிக்கிறியான்னு கூட கேட்க மாட்டாங்க. நாங்கள் அந்த அவங்களோட லொக்கேஷனுக்கு தானே போயிருக்கோம்.
வாழ்த்துக்கள் மேம். உங்களை பற்றி நம்ம நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
வணக்கம், AdiraiFM இந்த நிகழ்ச்சியில் என்னை அழைத்தமைக்கு நன்றி. என்னோட பெயர் பிரபா. நான் Pattukkottai women's point fashion technology and makeup அகாடமியோட managing director. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய பொட்டிக் நான் வந்து ரன் பண்ணிட்டு இருக்கேன். பிரைடல் பொட்டிக்ஸ், மேக்கப் சர்வீசஸ் இதெல்லாமே கொடுத்துட்ருக்கேன்.
ஓகே மேம், விமன்ஸ் பாயிண்ட் அப்படின்னு கேட்டாலே நிறைய பேருக்கு இன்னைக்கு தெரியாத அளவுக்கு ஒரு வளர்ச்சியடைந்த நிலையில இருக்கீங்க. ஸோ எத்தனை வருஷமா இந்த ஃபேஷன் வேர்ல்டில் இருக்கீங்க மேம்?
நான் டென் ப்ளஸ் இயராக இருக்கேன். பட் கவர்மெண்ட் அப்ளிகேஷனோட எயிட் ப்ளஸ் இயராக ரன் பண்ணிட்டு இருக்கேன் இப்போ.
ஓகே மேம், இப்போ வந்து நீங்கள் ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட் அப்படின்ற எல்லாத்தையுமே தாண்டி ஒரு ட்ரைனிங் வச்சு நிறைய மேக்கப் ஆர்டிஸ்ட்டை உருவாக்கிட்டு இருக்கீங்க. பொதுவாக ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட் அப்படின்னா அவங்களுக்கு என்னென்ன குவாலிஃபிகேஷன், என்னென்ன தகுதிகள்லாம் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க மேம்?
மேக்கப் ஆர்டிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் தகுதி அப்படின்னா சித்திரமும் கைப்பழக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. பயிற்சி தான் ரொம்ப முக்கியம் இதில். அதை விட ரொம்ப பொறுமை, நிதானம் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு சிற்பத்தை நம்ம வடிவமைக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, அதுக்கு எவ்வளோ பொறுமை வேணுமோ அந்த அளவுக்கு பொறுமை மேக்கப் ஆர்டிஸ்டையும் இருக்கணும். ஸோ கல்வியை கல்வி தகுதியை தாண்டின ஒரு விஷயம் அப்படின்னா கலை, அதுவும் அழகு கலைங்கிறது அந்த மாதிரி தான். அந்த தகுதி ப்ராக்டிஸ் மட்டும்தான் நான் சொல்லுவேன்.
ஓகே மேம், இப்போ மொத்தம் எத்தனை வகையான கோர்ஸ் வந்து நீங்கள் கற்றுட்டு இருக்கீங்க? ஸோ இங்கே எத்தனை வகையான கோர்ஸ் சொல்லி கொடுத்துட்ருக்கீங்க?
நான் ப்ரொஃபஷ்னலாக பார்த்தீங்கன்னா எம்சிஏ எம்ஃபில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். பட் என்னோட பேஷனேட் ஒர்க்குக்காக diploma fashion designing, diploma cosmetology, அது மட்டும் இல்லாமல் ஆஸ்தட்டிக் கோர்சஸும் நான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். ஸோ இயர் பை பார்த்தீங்கன்னா ஃபோர் கோர்சஸாவது நான் கம்ப்ளீட் பண்ணிகிட்டே இருப்பேன். இப்போ என்னோட அகாடமியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்ட்டி ஃபைவ் ப்ளஸ் நான் கோர்சஸ் வந்து எடுத்துகிட்ருக்கேன்.
ஓகே மேம், இப்போ நீங்கள் சொன்னீங்க இப்போ ஃபார்ட்டி ப்ளஸ் கோர்சஸ் அப்படின்னு சொன்னீங்க. அதெல்லாம் ஒரு சாதாரண விஷயமே கிடையாது. இப்போ இத்தனை வருஷமாக நிறைய பேருக்கு சொல்லி கொடுத்துட்டும் இருக்கீங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் உங்களுக்கு எப்படி மேம் இருக்குது?
அதில் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வந்து எல்லா பொண்ணுங்களுக்கும் ஒரு ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க, ஒரு பெரிய ஸ்ட்ரகிள் இருக்கும், எப்படியும் இல்லாமல் இருக்காது. அந்த ஸ்ட்ரகிளை நானும் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் புதிய முகங்களை நான் அறிமுகமாயிருக்கேன். அதில் நிறைய விஷயங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் என்னென்னா அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் எனக்கு வந்து புதுசு புதுசாக ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுத்துச்சு.
நான் என்கிட்டேருந்தும் நிறைய விஷயங்களை அவங்க கத்துட்டு போயிட்டு இருக்காங்க, அவங்க கிட்டேருந்து நிறைய விஷயங்களை நான் கத்துட்டு இருக்கேன் இப்பவும்.
இப்போ BridalMakeup அல்லது ஃபேஷன் டிசைனிங் இப்படிலாம் இருக்கு அப்படிங்கிறப்போ, நான் வந்து வேற ஒரு டிகிரி படிச்சிருக்கேன் அல்லது இப்போ எனக்கு கொஞ்சம் வயசாயிடுச்சு, என்னால் இதெல்லாம் கற்றுக்க முடியுமா அப்படின்னு கேட்கக்கூடியவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
கலையை கத்துக்க வயசு தேவை கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும். இப்ப எங்க அகாடமியை பொறுத்த வரைக்கும் பத்து வயசுலயும் கத்துக்கிறாங்க, ஐம்பது வயசுல உள்ளவங்களும் படிக்க வராங்க. ஸோ கத்துக்கிறதுக்கு வயசு தேவையில்லைன்னு நான் சொல்லுவேன். குவாலிஃபிகேஷன் தேவையில்லை, இன்ட்ரெஸ்ட் தான் ரொம்ப முக்கியம்.
ஓகே மேம், ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் இதுக்காகவே நீங்கள் செலவு பண்ணுறீங்க?
இப்போ என்ன கேட்டீங்க அப்படின்னா, நான் விமன்ஸ், இப்போ ஒர்க்கிங் விமன்ஸ் அப்படிங்கிறது வேற, பிஸ்னஸ் விமன்ங்கிறது வேற. ஸோ ஒர்க்கிங் விமன்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி எயிட் ஹவர்ஸ்க்கு மேலே ஒர்க் பண்ண மாட்டாங்க. ஆனால் பிஸ்னஸ் விமன் அப்படி கிடையாது. மினிமம் ஃபோர் ஹவர்ஸ்ல இருந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்மே ஒர்க் பண்ணணும். இப்போ எங்களுக்கு ஒரு பிரைடல் புக்கிங் பண்ணியிருக்காங்க அப்படின்னா நாங்கள் ஒரு மணிக்கும் போயிருக்கோம். ஸோ அதே மாதிரி ஆரி பிளவுஸ் ஆர்டர் வருது அப்படின்னா டூ டேஸ்ல டெலிவரி கேட்பாங்க. அப்போ இருபத்தி நாலு மணி நேரமும் ஒர்க் பண்ணியிருக்கோம்.
நீங்கள் வந்து ஒரு ட்ரைனிங் அகாடமி அப்படின்றத தாண்டி நிறைய பிரைடெல்லாம் அட்டன் பண்ணியிருப்பீங்க, நிறையவே மேக்கப்லாம் போட்டிருப்பீங்க. ஸோ அப்போ வரக்கூடிய அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் கேட்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும் மேம்?
பெருசா அப்பதான் அவார்ட்ஸ் வாங்கின மாதிரியே இருக்கும். ஏன்னா அவங்க ஒரு கிரெடிட்ஸ் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த பெயின் அந்த டே ஃபுல்லா நாங்கள் சாப்பிட்ருக்க மாட்டோம், தூங்கியிருக்க மாட்டோம். ஸோ அவங்க கொடுப்பாங்க ஒரு ஃபீட்பேக் வந்து சூப்பரா பண்ணியிருக்கீங்க மேம் அப்படின்னு சொல்லும்போது அப்பதான் வந்து எல்லாமே எங்களுக்கு ரெஃப்ரெஷ் ஆன மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும், ரொம்ப ஹாப்பியா.
Super ma'am. இந்த துறையில வந்து என்னதான் ஒரு கமெண்ட்ஸ் வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு ரெஃப்ரெஷ்ஷாக ஃபீல் ஆகுது அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, இருந்தாலும் அதுக்கு பின்னாடி நிறைய ஸ்ட்ரகிள்ஸும் நிச்சயமா இருக்கும்.
கண்டிப்பா ஸ்ட்ரகிள்ஸ்
நீங்க சொன்ன மாதிரி சாப்பிட்றது, தூங்குறது, அந்த மாதிரி நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும். இதை தாண்டி வேற என்னெல்லாம் ஸ்ட்ரகிள்ஸ் நீங்க பார்த்துருக்கீங்க?
எல்லா மேக்கப் ஆர்டிஸ்டுமே பார்த்தீங்க அப்படின்னா ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு ஸ்ட்ரகிள், மிட் நைட்ல வந்து பொண்ணுங்களெல்லாம் அழைச்சிட்டு ஒரு டீமாக தான் நாங்கள் மேக்கப் பண்ண போவோம். அது ஒரு சேஃப்டியா இருக்குமா அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய ஸ்ட்ரகிள். அதே மாதிரி அவங்க அனுப்புற ஒரு லொக்கேஷன் இருக்கு பாருங்க, அந்த லொக்கேஷன் கரெக்டா போய் நிற்க மாட்டோம். அது ஒரு ப்ராப்ளமா இருக்கும், ஒரு பெரிய ஸ்ட்ரகிள் அது. அது மட்டும் இல்லாம அந்த ஸ்டாண்டிங்கே நின்றுட்டு இருப்போம். ஒரு சில பேர் வந்து தண்ணி குடிக்கிறியான்னு கூட கேட்க மாட்டாங்க. நாங்க அந்த அவங்களோட லொக்கேஷனுக்கு தானே போயிருக்கோம், அது வந்து ப்ராப்ளமா இருக்கும். சரி, இவ்வளோதையும் நம்ம ஸ்பேஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு மேக்கப்பை நல்லா ஃபுல்ஃபில்லா பண்ணிட்டு வந்துட்டாலும் அதுக்கான மணியை கரெக்டா கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு மனசு வராது. இதெல்லாம் ரொம்ப மேக்கப் ஆர்டிஸ்டா இந்த ஸ்ட்ரகிள் எல்லாருமே ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க, ஈவன் மீ ஆல்சோ.
இப்போ வந்து ஒரு மேக்கப் ஆர்டிஸ்டா இருக்காங்க, நல்ல சேலரி நல்லாவே சம்பாதிப்பாங்க அப்படின்றதுக்கு பின்னால இவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கு அப்படிங்கிறது இப்போ நீங்க சொல்றது மூலமா நேயர்களுக்கு நிச்சயமா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பொதுவாக வந்து ஃபேஷன் டிசைனிங் அப்படின்னு சொல்றாங்க, மேக்கப் ஆர்டிஸ்ட்னு சொல்றாங்க, இது ரெண்டுக்குமான வித்தியாசம்னு எதை சொல்லுவீங்க மேம்?
வித்தியாசம் அப்படின்னா ஒண்ணும் இல்லைங்க. இப்ப நான் முதல்ல சொன்ன மாதிரி சிலை வடிவமைக்கிறோம் அப்படின்னா அது என்ன சிலை அப்படிங்கிறது மாதிரிதான் இப்ப ட்ரெஸ் நம்ம வடிவமைப்பாளர் ஃபேஷன் வேர்ல்ட் அப்படிங்கிறப்போ அந்த ஃபேஷன் ஒர்க்கெல்லாம் நீங்க என்ன நினைக்கிற ட்ரெஸ் வேணாலும் பண்ணிடலாம். பட் அந்த சிலையை நம்ம வண்ணமிடணும் இல்லையா, அதுக்கு கண்டிப்பா மேக்கப் ஆர்டிஸ்டுக்கான விஷயங்களை தெரிஞ்சு. ஆர்டிஸ்டுங்க ஒர்க்குங்கிறது வேற. எஸ்,
ஓகே மேம், இப்போ வந்து மேக்கப்புக்கும் இதுக்குமான வித்தியாசத்தை சொன்னீங்க. பட் இது எல்லாத்தையுமே தாண்டி பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் கற்றுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி பத்து வயசுல இருந்து ஐம்பது வயசுல வரை இருக்கக்கூடியவங்க எல்லாருமே கற்றுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பட் இதுக்கான வேலை வாய்ப்பு அப்படின்றதையும் நம்ம கொஞ்சம் பார்த்தே ஆகணும். ஸோ ஃபியூச்சரில் இதற்கான வாய்ப்புகள் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுலையும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபேஷனுக்கான டிமாண்ட்ஸ் இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சுலையும் இருந்தது, எண்பத்தஞ்சுலையும் இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலையும் பார்த்தீங்கன்னா ஃபேஷன் வேர்ல்டுக்கான ஃபேஷன் ஒர்க்குக்கான டிமாண்ட்ஸ் இருந்துட்டு தான் இருக்கு. ரெண்டாயிரத்தி ஐம்பத்தஞ்சுலையும் இருக்கும்.
மேம், இப்போ வந்து நீங்கள் சொன்னீங்க எம்சிஏ எம்ஃபில் படிச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ பிஸ்னஸ் ரிலேட்டடாக போனால் நிறையவே நிறைய ஒர்க் போயிருக்கலாம், நிறையவே உங்களுக்கு சேலரி பார்க்குற மாதிரிலாம் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலுமே நீங்கள் பேஷனாக இதை எடுத்து செலக்ட் பண்ணுறதுக்கான காரணம் என்ன மேம்?
எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே நிறைய படங்கள் வரைய ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த ஆர்ட் ஒர்க் தான் இதில் இன்ட்ரெஸ்டிங் ஆனிச்சு அப்படின்னு சொல்லலாம். இன்ட்ரெஸ்ட் வந்து பேஷனாக மாற்றினேன் ஒரு ஸ்டேஜ்ல. அந்த பேஷனை ஏன் ப்ரொஃபஷனாக மாற்றக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் இந்த அகாடமியை ஸ்டார்ட் பண்ணேன்.
இப்போ வந்து மேக்கப் ஆர்டிஸ்ட்டாக நிறைய ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. ஒரு ட்ரைனிங் அகாடமி நான் ரன் பண்ணும்போது அதுலேயுமே நிறைய பிரச்சனைகள், நிறைய இஷ்யூஸ் வந்திருக்கும். பட் இது எல்லாத்தையுமே தாண்டி நான் ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட், நான் ஒரு ட்ரைனிங் அகாடமி வச்சிருக்கேன் அப்படின்னு நான் ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணேன் அப்படின்ற மாதிரி ஏதாவது மூமெண்ட் இருக்கா?
கண்டிப்பாக நிறைய அவார்ட்ஸ் வாங்குறத வந்து பெருமையாக எல்லாரும் நினைப்பாங்க. பட் நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, நான் நிறைய பேருக்கு அவார்ட்ஸ் கொடுத்துருக்கேன் சாதித்த பெண்களுக்கு. அது நான் பெருமையாக நினைக்கிறேன்.
இதுவரையும் உங்களோட ஜேர்னியில் பார்த்தீங்கன்னா நிறையவே அட்டன் பண்ணியிருப்பீங்க. பட் வந்து என்னால் மறக்க முடியாத BridalMakeup ஒன்று இருக்குது அப்படின்ற மாதிரி ஏதாவது இருந்தால் ஷேர் பண்ணிக்கோங்க.
மறக்க முடியாதது அப்படின்னா வச்சுக்கோங்க, இப்போ நாங்கள் பேமெண்ட் வாங்கிட்டு தான் மேக்கப் பண்ணுவோம். ஆனாலும் கிளைண்ட் வந்து சாட்டிஸ்ஃபை ஆகி ஒரு தடவை எங்களுக்கு வந்து கோல்டு ப்ரெசென்ட் பண்ணாங்க. அந்த ஸ்பாட்ல எக்ஸ்ட்ரா மணி கொடுத்தாங்க. அதெல்லாம் என்னால் மறக்கவே முடியாது. அந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்துச்சு என்னோட மேக்கப் அப்படிங்கிறப்ப நான் ரொம்ப ப்ரௌடாகவும் ஃபீல் பண்ணேங்க.
Super ma'am. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எஃப்எம் இல்லையா, இந்த பிரைடல் மேக்கப்காக ரெடி ஆகக்கூடியவங்களுக்கு நீங்கள் ஏதாவது டிப்ஸ் சொல்ல நினைக்கிறீங்களா?
டிப்ஸ் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி எல்லாருமே ஒரு மெயின்டெனன்ஸ் பண்ணுறது தான். மேக்கப் பண்ணுவாங்க, இல்லை வெளியில போயிட்டு வரலாம். ஆனாலும் முகத்தை ரெண்டு தடவை கழுவுவாங்களா அப்படின்றது தெரியாது. ஃபேஸ் வாஷ் பண்ணணும், கம்பல்சரி கிளென்ஸ் பண்ணணும் ட்வைஸ் அது டெய்லி. அதர்வைஸ் நமக்கு இன்டேக்கு எடுத்துக்கணும். அதில் ரொம்ப முக்கியமானது தண்ணி தான். தண்ணி குடிக்கிறதுனால என்ன பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக உங்களுக்கு ஏஜ் ஆகாது, ஃபைன் லைன்ஸ் வராது, டார்க் ஸ்பாட்ஸ் எதுவுமே வராது. ஸோ அதனால நமக்கு வந்து அது ஒரு பெனிஃபிட் இருக்கும் இன்டேக் எடுத்துக்கிறதுல. இன்னும் க்ரீன் லீவ்ஸ், அதாவது நம்ம கீரை வகைகள் இதெல்லாம் நம்ம எடுத்துக்கிறதுனால இன்னும் பெனிஃபிட்ஸ் நிறையாவே இருக்கு. அவுட்டேக் அப்படின்னா வெளியில போறீங்க இல்லை வீட்டில் கிச்சன் ஒர்க்கே பார்த்தாலுமே கூட எஸ்பிஎஃப் தேர்ட்டி சன்ஸ்கிரீன் ஏதாவது நீங்க கண்டிப்பா எடுத்துக்கணும். ஆஹ் இது வந்து நம்ம ஸ்கின் கேர் பத்தி மெயின்டெனன்ஸ் பத்தி நான் இப்போ சொன்னேன். பட் அதே மாதிரி மேக்கப் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா நிறைய பேர் டெய்லி ஃபவுண்டேஷன் போடணுமா அப்படின்னு கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. ஃபவுண்டேஷன்ஸ்லாம் டெய்லி போடணும்னு அவசியம் இல்லை. அதுக்கு பதிலாக சிசி க்ரீம் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆஹ் அது மட்டும் இல்லாம ஒரு பொண்ணுக்கு வந்து கண்ணும் லிப்பும் தான் ரொம்ப அழகு. ஸோ அது ரெண்டையுமே நீங்க என்ஹான்ஸ் பண்ணி காட்டினாலே போதும், மேக்கப் தேவையே இல்லை.
ஓகே மேம், இதுவரையும் உங்களுடைய விமன்ஸ் பாயிண்ட் இந்த பயண அனுபவங்கள் சார்ந்த நிறைய விஷயங்கள் எங்க கூட ஷேர் பண்ணீங்க. நிச்சயமா எல்லாருக்குமே பயனுள்ளதா இருந்திருக்கும். இப்போ AdiraiFM MahalirMattum அப்படின்ற இந்த நிகழ்ச்சிக்காக நீங்க ஒரு விமன் அப்படிங்கிற அடிப்படையில மற்ற பெண்களுடைய வளர்ச்சிக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
கண்டிப்பா எல்லா பெண்களுமே படிச்சிருக்காங்க, படிச்சுட்டு வேலைக்கு போவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. பட் ஆனா படிச்சிருக்க பெண்களும் வீட்டுல இருக்காங்க இப்ப. ஆனா பணம் ஏதாவது ஒரு சின்ன விஷயங்கள், ஒரு பொட்டு வாங்குறதுனாலும் யார்ட்டையாச்சும் கேட்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வருது. ஃபினான்சியல் ஃப்ரீடம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த எல்லா விமனும் கையில வச்சுக்கணும். அது என்னன்னா நமக்கு தேவையானது, நமக்கு பிடிச்சதை நம்ம சம்பாதிச்சு வாங்கும் போது ஒரு ஹாப்பினஸ் இருக்கும்.
ஓகே மேம், இப்போ ஃபைனலா நம்ம Adirai எஃப்எம்க்கும் AdiraiFM நேயர்களுக்கும் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
ஆஹ் பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தைரியமா இருக்கணும் அப்படிங்கிறத நான் இந்த விஷயத்துல சொல்றேன். பயம் அப்படிங்கிறது உங்ககிட்ட இருக்கக்கூடாது. அப்படியே இருந்தாலும் வெளிக்காட்டிக்காதீங்க. ஏன்னா அதுதான் நம்மளோட பெரிய ஆயுதமே. இன்னைக்கு நிறைய நியூஸ் பார்த்துட்டு இருக்கோம். இப்ப ரிதன்யா அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்து ஒரு போல்டு இல்லாம பயத்துலதான் சில விஷயங்களை முடிவெடுக்கிறாங்க. ஒரு ஒரு செகண்ட்ல எல்லாரும் முடிவெடுத்துட்டு போறாங்க. நிஜமாவே ஆளுமை அப்படின்னு யாருக்கு இருக்கு அதிகமா அப்படின்னு பாத்தீங்கன்னா பெண்களுக்கு தான் இருக்கு. அதை மனசுல வச்சுட்டு நீங்க எந்த ஒரு விஷயத்தையுமே ஸ்டார்ட் அப் பண்றீங்கன்னா ரொம்ப நிதானமா யோசிச்சு ஸ்டார்ட் அப் பண்ணி சக்சஸா கொண்டு போங்க. ஆஹ் அதுதான் நான் Adirai எஃப்எம்க்கு அது வழியாவும் நான் சொல்லி சொல்ல விரும்புறேன். AdiraiFM இந்த மாதிரி நிகழ்ச்சியை வந்து பெண்களை கௌரவிச்சு நிறைய விஷயங்கள் MahalirMattum அப்படிங்கிற நிகழ்ச்சியெல்லாம் நடத்திட்டு இருக்காங்க. அதை கேட்கும் போதே ரொம்ப ஹாப்பியா இருக்கு. பட் இந்த எஃப்எம் நீங்க கேட்டுட்டே இருங்க. கேட்கிற திறன் அப்படிங்கிறது எல்லாருக்குமே இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். ஒரு புக்ஸ் படிக்கிறதுக்கு சமமா இருக்கும் ஒரு எஃப்எம் கேட்கறது. நிறைய நாலேஜ் நீங்க கேதர் பண்ணலாம். கேட்டுக்கிட்டே இருங்க Adirai F M.
Thank you so much ma'am.
Thank you.